ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று, உடல் ஆரோக்கியம் பெற்று, குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. துலாம் ராசி அன்பர்களே, பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குருவான் பெயர்ச்சியாகிறார். துலாம் ராசிக்கு தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதியும் சத்துருக்கடன் ரோகஸ்தானாதிபதியும் ஆகிய குரு பகவான் உங்கள் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அங்கிருந்து துலாம் ராசியும் பார்க்கிறார். தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஆகையால் முதலில் உங்கள் கௌரவம், அந்தஸ்து, புகழ் அனைத்தும் உயரும். எந்த புதிய முயற்சிகள் செய்தாலும் இனி வெற்றி மேல் வெற்றியாகும். குலதெய்வ அருளாசி கிடைக்கும். முன்னோர்களின் நல்ல ஆசிகள் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் தீரும். புதிய உறவுகள் வந்து சேரும். பொருளாதார சிக்கல் தீரும். அடகு வைத்த நகைகளை இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கை உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்த பிரார்த்தனைகள், கடன்கள் இப்பொழுது செய்து முடிப்பீர்கள். திடீர் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. செய்தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். இதுநாள் வரை தொழில் சேவைகள் செய்ய ஒரு தகுதியான இடம் கிடைக்காமல் அலைந்து திரிந்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது ஒரு நல்ல இடம் தொழில் தொடங்க கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் ஏற்படும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக உலர் திராட்சையை அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணம் வரும். பால்கோவா தானம் கொடுங்கள், ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது.
அதே போல் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குத்தான் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக கற்கண்டு சாதம் அடிக்கடி உணவாக எடுத்துக்கொண்டால் பணம் தேடி வரும். தேங்காய் தேங்காய் சாதம் உணவாக கொடுக்க வேண்டும், அதாவது தானமாக கொடுக்க வேண்டும். நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் பிரச்சனைகள் தான் வரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக சப்போட்டா பழம் அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை தேடி பணம் வரும். வாழைப்பழம் பலருக்கு தானமாக கொடுங்கள், ஆனால் நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது. அதேபோல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்கு தான் ஏற்படும். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். துளாராசி அன்பர்களுக்கு அம்மனின் அருள் நல்லாசிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆகையால் தொடர்ந்து அம்மன் சாமியை கும்பிட்டு வாருங்கள். அற்புதமான வழி பிறக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.